Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டம் இது. சட்டென என் கையை தொடு. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. என் செல்லப்பிள்ளை, பணப்பிரச்சனையினாலும் மனப்பிரச்சனையினாலும் குழப்பங்களும் கண்ணீரும் கஷ்டமும் தொடர்ந்து உன் மனதை அரித்து என் பிள்ளைகளை வாட்டி வதைக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேள். ஒரு சில காலகட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது மனம் தளர்ந்து விடாதே. அந்த நேரத்தில் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்பது வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமானதுதான். அதிலிருந்து மீண்டு வர அதீத நாளாகும். அதற்காக நான் சொல்வதை நம்பிக்கையுடன் செய்தால் பணம், கடன் பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு நல்ல வாய்ப்பு கிட கிடைக்கும். பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர விட்டு விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. பாதையை இலக்கை அடையும் போது, மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகளே அதிகமாக இருக்கும். நாம் தானே அதை சரி செய்ய வேண்டும். அதற்கு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வரணும் என்றால் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கவனமாக செயல்படு. நீ அதிக அளவில் சிந்திக்க சிந்திக்க தான் உனக்கான மனதில் தெளிவு பிறக்கும். கலங்க வேண்டாம். எதை எப்படி சரி செய்வது என்று யோசித்து எடுத்து வைத்த அடியை மேல் நோக்கி வைத்து சென்று கொண்டே இரு. பிறகு உன் உனக்கே ஆச்சரியப்படும் வகையில் வெற்றி பாதை கிடைத்துவிடும். பிறகு வெற்றியின் ரகசியத்தையும் அந்த அனுபவத்தால் கற்றுக்கொள்வாய். நீ வாழ்க்கையில் அனுபவமும் அனுபவப்படும் போது அவமானங்களையும் பல பேச்சுக்களையும் கெட்ட மனிதர்களையும் கடந்துதான் செல்கிறாய். கடந்து கடந்து போகத்தான் பாதையின் வளர்ச்சி மேல் நோக்கி செல்லும். உன் துணையில் நான் இருக்கும்போது தயங்காமல் செல். நம்பிக்கை, பொறுமை போன்ற துணிவும் தைரியமும் உன் லட்சியத்தை மனதில் இருக்க வேண்டும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் பணப்பிரச்சனை மட்டுமல்ல, எந்த பிரச்சனைகளையும் இருந்து உன்னால் வெளியே வந்துவிட முடியும். அந்த பிரச்சனைகளை எப்படி கையாள்வது என்பதையும் நான் உனக்கு வழிவகுத்து சொல்லிவிடுவேன். உன்னுடைய வறுமை போய் உன் குடும்பத்துடன் மன நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாய். ஒரு கைப்பிடி அளவு எல்லாவற்றையும் நீ எடுத்து கஷ்டத்தை ஒரு கைப்பிடி அளவு நீ நினைத்து கொண்டால் அதிலிருந்து மீண்டு விடலாம். அவையெல்லாம் ஒரு மண்பிடி அளவுதான். அதை தண்ணீரில் கரைப்பது போல் அதை உன் மனதிலிருந்து எடுத்து கரைத்து விடு. பிறகு உன் மனம் தெளிவாகிவிடும். அந்த நம்பிக்கையுடன் நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக நீ அதிலிருந்து வெளி வந்துவிட்டு உன் கஷ்டங்களை எல்லாம் நான் போக்கி விடுவேன்.
எனது வாக்கினை முழுமையாக கேட்கும்படி கேட்கும் நொடி உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயம் நிறைவேறும். முழு மனதுடன் முழுமையாக நான் சொல்வதை கேள். கவனமா நான் சொல்வதை கவனமாக கேள். நீ எனக்கு செய்த ஆராதனைகளை தோற்று போகும்படி விடமாட்டேன். இதோ உன் ஆசைகளை என்றும் நிராசையாக்க மாட்டேன். உற்சாகம் இல்லாமலோ மனசோர்வுடனோ நான் என்றும் இருக்க மாட்டேன். உண்மையான பக்தர்களின் மனதில் மட்டுமே தான் நான் குடிகொண்டிருப்பேன். நானே பாதுகாவலனாக துணையாக இருப்பேன் என் செல்லமே. அப்படியான உண்மையான அன்பு தரும் உன் காரியங்களை உனக்கு முன் நானே செய்து முடிப்பேன். இவையெல்லாம் வெறும் பேச்சல்ல, இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் நாமத்தை நீ இடைவிடாமல் ஜெபித்து கொண்டே இரு. எந்த விதமான சங்கடையும் சங்கடங்களையும் நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துக்களும் பறந்தோடிவிடும். என் நாமத்திற்கு அவ்வளவு மகிமையானது. நீ வேண்டுமானால் சோதித்து தான் பாரேன். எப்போதெல்லாம் உனக்கான சங்கடங்கள் உனக்கு வருகிறதோ அப்போது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் என்னை அழைத்துக்கொள். உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் புக்தியையும் நான் உனக்கு கொடுத்து உனக்கான சங்கடங்களிலிருந்து நிச்சயம் உன்னை காப்பேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தாலே போதும், நிச்சயம் உனக்கு எல்லாமே தானாகவே நடக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்ப வேண்டும். இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? உன் சாயப்பா சத்தியதேவன் முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து உன்னை காத்து விடுவேன். உனக்கான பாதுகாப்பு வளையத்தை போட்டு விடுவேன். அதை யாரும் நெருங்க முடியாது. ஏனென்றால் விதியை மாற்றி அமைக்கும் கலியுக பிரம்மாவாகவும் நான் தான் இருக்கிறேன். உன் வாழ்வின் கடைசி நொடி வரை நான் உன்னோடு தான் வருவேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவேன். நீ இழந்தது அனைத்தும் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் நன்மைக்கே என்று உணர்ந்து கொள். நீ இழந்ததை பல மடங்கு உயர்வான ஒன்றை நான் உனக்கு தருவேன் என்பதிலும் நம்பிக்கை கொண்டு வாழ கற்றுக்கொள். இத்தனை விஷயங்களையும் நான் இன்று ஏன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், நீ என்னை முழுமையாக நம்பி என்னிடம் வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் ஒரு சதவிகிதம் கூட குறையாமல் நிறைவேற்றி தரப்போகிறேன். நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என்பதை ஆணித்தரமாக உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, தைரியமாக இரு. நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி, நீ காத்து கொண்டிருக்கும் உறவுகள் அனைத்தும் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. இதோ நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். ஏனென்றால் நான் உன்னை கைபிடித்து நடத்தி வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ என் பக்கத்தில் தான் இருக்கிறாய். நீ என் பாதத்தில் வைத்த கோரிக்கைகளையும் கோரிக்கைகளையும் அத்தனை வேண்டுதல்களையும் உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் நிறைவேற்றி தரப்போகிறேன்.
இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. இது உண்மை. என்னை நீ முழுமையாக நம்பு. இனி நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய். மகிழ்ச்சியுடன் தான் இருக்க வைப்பேன். ஆம் செல்லமே, உன் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கும். உனக்கானது நல்ல காலங்கள் தான் ஆரம்பித்து விட்டது. ஆம் செல்லமே, சோதனை காலங்கள் எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போகக்கூடாது. உனக்கான கால நேரங்கள் எல்லாம் என்பது சர்வ நிச்சயமாக இதுதான். ஏனென்றால் பல தடைகளை தாண்டி வந்த நீ உன் சந்தோஷத்தை தவறவிடக்கூடாது. உறுதியான நம்பிக்கையோடு காத்திரு. நீ நினைத்ததை எல்லாம் உன்னை வந்து சேரும் காலம் இது. இன்று உன் சாயப்பா இது சத்திய வாக்காகத்தான் உனக்கு சொல்கிறேன். இதை கேட்ட உனக்கு இனி எல்லாமே வெற்றிதான். ஆம், நீ முடிந்தவரை ஒரு ஐந்து ஏழைகளுக்கு உன்னால் முடிந்த உதவி செய். அல்லது ஒரு ஐந்து ஏழைகளுக்கு என்று சொல்வதற்கு ஏன் தெரியுமா? இன்றைய வியாழன் தினத்தில் ஒரு ஐந்து ஏழைகளுக்கு அல்லது உன்னால் முடிந்தவரை உதவி செய், இல்லது அன்னமிடு. அவர்களுக்கான ஒரு சாப்பாடுகளை வாங்கி அவர்களிடம் கைகளில் கொடுத்து அவர்களை சாப்பிட வை. அந்த புண்ணியம் உனக்கு சாயப்பாவிற்கு நீ சேவை செய்வது போல்தான் ஆகும். அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் என் செல்லமே. நீ மற்றவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு அன்னம் இடுவது, அவர்களுக்கு வயிறார உணவு கொடுப்பது தான் உனக்கான பலன். உன் கர்ம பலன்களை எல்லாம் போக்கிவிடும் அது. நீ நேர்மறையோடு நல்ல சிந்தனைகளோடு நீ என் கையை தொட்ட நேரத்தில் உனக்கான நல்ல அதிர்ச்சியான செய்திகள் உனக்காக காத்திருக்கிறது. இதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும், கவலைப்படாதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.